அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to அம்மா சமையல். இந்த பிள்ளைங்களாம் கேக்கு செஞ்சு கேட்டிருக்காங்க, அதனால் ஒரு கேக்கு செய்ய போகிறேன். ஒரு கப்பு மாவு தான். வாங்க அதில் எப்படி நல்ல டேஸ்ட்டாக சாப்பிட்டா அழகாக உங்களுக்கு செஞ்சு காமிங்க. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம நல்ல ஒரு சாஃப்டான கேக்கு பண்ண போகிறோம். அதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள், இப்படி கப்புக்கு ஒரு ஃபஸ்ட்டில் ஒரு ஒன்றரை கப்பு பால் எடுத்துக்கிடுவோம். காய்ச்சாத பால், தண்ணி ஊற்றாமல் காய்ச்சாத பால் ஃபஸ்ட்டில் ஒரு ஒன்றரை கப்பு எடுத்துக்கிடுங்க. அப்புறமா காணாட்டு நம்ம ஊற்றிக்கலாம். தண்ணி ஆகிட்டுனா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த கப்புக்கு இது முக்கால் கப்பு இருக்கும். இதுக்கு ஒரு கப்பு சீனி இதை போட்டுக்கலாம். நூறு மில்லி எண்ணெய், நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற ஆயில் தான், அதை ஊற்றிக்கலாம். நம்ம எந்த ஒரு இனிப்பு பொருள் செஞ்சாலுமே ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டால் தான் அதில் இனிப்பு நல்லா தூக்கலாக காட்டும். பாருங்கள், ஒரு சிட்டிக்கு உப்பு கொஞ்சம் காணு போட்டுக்கலாம். ஒரு சின்ன குட்டி ஸ்பூன், இது கொஞ்சம் ஈஸ்ட் போட்டுக்கிடுங்க, நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக காட்டும். இது நம்ம இட்லி தோசை ஆப்பத்துக்கெலாம் போடுவோம்ல சோடா உப்பு, அது கொஞ்சம் இப்படி ஒரு சின்ன கரண்டிக்கு கொஞ்சம் போட்டுக்கிடுங்க. இப்போ எல்லாம் போட்டாச்சு. நம்ம இதை நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கிக்கிடலாம். இது இப்படியே அம்மா மிக்ஸி கப்பில் ஊற்றி இப்போ அரைச்சி கொண்டு வரேன். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா குழு குழுன்னு ஆகிட்டு. இப்போ இதில் தான் நம்ம அம்மா கால் கிலோ கோதுமை மாவு வச்சுருக்கேன். இந்த மாவை இதில் போட்டு நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலக்கியாச்சு. ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் நல்லா இப்படி குழு குழுன்னு இந்த டேஸ்ட்டில் கலக்கிக்கிடுங்க. பார்த்தீங்களா, இந்த பதத்தில் இருந்தால் தான் நம்மளுக்கு ஊற்றி அவிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நல்லா நம்ம கேக்கு டின்னில் இதை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த கேக்கு டின்னில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதான் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்ருங்க. விளிம்பு எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்ருங்க. நல்லா தேய்ச்சாச்சு. அப்புறமா கொஞ்சம் காணும் அதே கோதுமை மாவு அள்ளி அப்படியே தூத்தி விட்ருங்க எல்லா பக்கம் படுற மாதிரி. அப்போ தான் நம்ம கேக்கை தட்டும்போது அது அழகாக வரும். இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்க மாவை, கேக்கு மாவை நம்ம இப்போ இந்த டின்னில் ஊற்றிக்கலாம். நீங்கள் இப்படியே கேக்கு டின்னு இருந்தால் கேக்கு டின்னில் ஊற்றிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருக்க கப்பு டம்ளர் எதில் வேணாலும் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றி முடித்த உடனே இப்படி லேசாக இப்படி ஆட்டி விட்ருங்க. அப்போ தான் ஏர் காற்று அங்கங்கே இருந்தாலும் நல்லா சமமாக அப்படி இதாயிரும். இப்படியே நம்ம இப்போது ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணி இதை நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். ஓவன்லாம் வேண்டாம், வீட்டில் இருக்க நம்ம ஸ்டவ்லேயே இதை அவிச்சு எடுத்துக்கலாம். வாங்க எப்படி அவிக்கலான்னு காட்டு. இப்போ நல்ல ஒரு கனமான ஒரு இப்படி ஒரு இரும்பு சட்டி இருந்தால் எடுத்துக்கிடுங்க. இல்லை நான்ஸ்டிக் தவானாலும் உங்களுக்கு நல்ல கனமான பொருளை பார்த்து எடுத்துக்கிடுங்க. அந்த சட்டி உள்ள வெறும் சட்டியில் இப்படி ஒரு வட்டத்தை போட்டுக்கிடுங்க. இப்படி இல்லாட்டி சும்மா ஒரு வெறும் தட்டை கூட நீங்கள் கவுத்தி போட்டுக்கலாம். அது மேலே இப்படி ஒரு தட்டை வச்சுக்கிடுங்க.
இது மேலே ஒரு தட்டை வச்சு அஞ்சு நிமிஷமாக அடுப்பை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் நல்ல சூடு வரத்தட்டி அப்படி வைங்க. நல்லா இப்படி கை வச்சு பாருங்கள், நல்ல சூடு வந்துடும். அப்புறமா தூக்கி நம்ம கேக்கு மாவு ஊற்றி வச்சுருந்தோம்ல, அந்த தட்டை அப்படியே வச்சுக்கிடுங்க. கொஞ்சமாக முந்திரி பருப்பு இதை வறுத்து அதை ஒன்று ஒன்றா மேலே வச்சுக்கிடுங்க. நம்ம சாப்பிடும்போது கேக்கை கடிச்சு சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட் வரும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ருசியாகவும் இருக்கும். அப்படின்னு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்படியே நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்படி ஸ்டவ்வில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் இப்படியே வச்சு அவிங்க. ஏற்கனவே அஞ்சு நிமிஷம் சட்டியை ஃபஸ்ட்டில் சூடு பண்ணிடுங்க. அப்புறம் இருபது நிமிஷம் வச்சுட்டு நம்ம அப்புறமா பார்க்கலாம். அவிஞ்ச பிறகு நம்ம எடுத்து பார்க்கலாம். நல்லா இருபது நிமிஷத்துக்கு மேலே இருபத்தஞ்சி நிமிஷங்கிட்ட அவிஞ்சிருக்கும். இப்போ நல்லா அவிஞ்சிட்டான்னு பார்க்கலாம். நம்ம இறக்கிட்டு வந்தாச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இப்படியே கொஞ்சம் எடுத்து ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஆறிட்டு இப்போ நம்ம ஒரு பிளேட்டை வச்சு தட்டி அப்படியே எடுத்துக்கலாம். மேலே ஒரு பிளேட்டு வைங்க, அப்படியே குப்புற தட்டிடுங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. பிள்ளைங்களுக்கு வெட்டி கொடுத்து நம்ம சாப்பிட்லாம். ஒரு கால் கிலோ மாவு தான். கால் கிலோ மாவு, அப்புறம் ஒரு கப்பு சீனி, கொஞ்சம் நூறு கிராம் எண்ணெய், இவ்வளோ தான் நம்ம சேர்த்துருக்கோம். அழகாக கேக்கு நல்லா சாஃப்டான கேக் நமக்கு நல்லா கிடச்சிட்டு பிள்ளைங்களுக்கு அழகாக கொடுத்து நம்ம சாப்பிடலாம். பத்து நிமிஷத்தில் பட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்ப நேரமும் ஆகாது. கலக்கி பறக்கி வச்சிட்டோம்னா நல்லா அவிஞ்சிரும் பார்த்துக்கிடுங்க. அவிஞ்ச உடனே கேக்கு அழகாக வந்துடும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகான கேக்கு.
எங்கள் அத்தை பார்த்தா நாங்கள் வந்து கேக் செஞ்சு கேட்டோம். அவங்க பத்தே நிமிஷத்தில் எங்களுக்கு செஞ்சு தந்துட்டாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது இந்த கேக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.